ரவுடிகள் வெட்டி கழக நிர்வாகிகளோட ரவுடித்தனங்களையும் பொறுக்கித்தனங்களையும் தான் நாம ஆல்ரெடி ஒரு நாலு எபிசோட்ல பார்த்திருக்கோம். இந்த அஞ்சாவது எபிசோட்ல மேலும் சில ரவுடிகளை, அதாங்க நம்ம தவெக நிர்வாகிகளை பத்தி தான் பார்க்க போறோம். முதலாவதா நாம பார்க்க போறது இளங்கோ. இவரு முன்னாள் வேலூர் மாவட்ட தொண்டரணி செயலாளரா இருந்தவர். இப்போ குடியாத்தம் தொகுதி தவெக ஒருங்கிணைப்பாளரா இருக்காரு. தொழில்னு பாத்தீங்கன்னா இவருக்கு கட்ட பஞ்சாயத்து தான் இவரோட முக்கிய தொழில். அதாவது முப்பதுக்கும் மேற்பட்ட இளைஞர்களை கையில வச்சுக்கிட்டு கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு திரியிறாரு. சென்னையில பாலியல் தொழில ஈடுபடுறவங்களோட சேர்ந்துகிட்டு சட்டவிரோதமான தொழில ஈடுபடுறாருங்கிற குற்றச்சாட்டும் இவர் மேல இருக்கு. பைக் ஆட்டைய போட்ட கேஸ் ஒன்னும் இன்னும் அவர் மேல பெண்டிங்ல இருக்கு. தொகுதி அளவுல பொறுப்புகள் வழங்குறதுக்கு நகர பொறுப்புக்கு முப்பதாயிரமும் மாவட்ட பொறுப்புக்கு நாற்பதாயிரமும் அணி நிர்வாகிகளுக்கு இருபதாயிரம்னு பணம் வாங்கி சும்மா ஜாலியா மனுஷன் வாழ்ந்துட்டு இருக்காரு. அடுத்து நம்ம பார்க்க போறது தாமு. மயிலாப்பூர் மற்றும் வேளச்சேரி தொகுதியோட மாவட்ட செயலாளரா இருக்காரு. ஒரு காலத்துல ஆட்டோ டிரைவரா இருந்தவரு இப்ப நாற்பது லட்சம் ரூபாய்க்கு காரை வாங்கி சும்மா ஜாலியா சுத்திட்டு இருக்காரு. அது எப்படின்னு தான் தெரியல. இவரு கட்சியில பொறுப்பு வழங்க பல லட்சம் ரூபாய் வாங்கிட்டு இருக்காரு. அதாவது வட்ட செயலாளர் பொறுப்புக்கு மூணு லட்சமும், பகுதி செயலாளர் பொறுப்புக்கு அஞ்சு லட்சம், சார்பு அணிகள்ல உள்ள பகுதி அமைப்பாளர்களுக்கு ரெண்டு லட்சம்னு வாங்கியிருக்கிறாரு. இப்ப தெரியுதா இவர் எப்படி நாற்பது லட்சம் ரூபாய் கார்ல போறாருன்னு? லேண்ட் வாங்கி தரேன்னு ஒருத்தரை ஏமாத்தினதா இவர் மேல திருவான்மியூர் ஸ்டேஷன்ல ஒரு கேஸ் இருக்கு. அடுத்ததா நாம பார்க்க போறது சத்யா. பூவிருந்தவல்லி நகர இளைஞரணியில இருக்காரு. இவரை பத்தி சொல்ல நல்ல விஷயம் எதுவுமே இல்ல. பூவிருந்தவல்லி பகுதியில முதியோர் ஒருத்தரோட இடத்தை அபகரிச்சிருக்கிறார். ரியல் எஸ்டேட்டுங்கிற பேர்ல பூவிருந்தவல்லி பகுதியில அடிதடி கட்ட பஞ்சாயத்துன்னு பண்ணி மனுஷன் பொழப்ப ஓட்டிட்டு இருக்காரு. போலி பத்திரம் மூலமா நில அபகரிப்பு பண்ணினதா இவர் மேல ஒரு வழக்கம் இருக்கு. தற்கொலை தலைவர் விஜய் நடிச்ச திரைப்படத்துல ஒரு வசனம் வரும், இந்த பாலு பேச மாட்டான் பட்டாசு தான் பேசும் அப்படின்னு. அது மாதிரிதான் இந்த தாவிக்காரன் பேச மாட்டான், அவன் குற்ற செயல்கள் தான் பேசுன்னு அவ்வளவு வழக்குகளோட இருக்காங்க தாவிக்க அணில்கள். இந்த அணில்களை அம்பலப்படுத்துறதுதான் நம்மளோட நோக்கமே. இன்னும் ஏகப்பட்ட குற்ற செயல் புரியுற அணில்கள்லாம் இருக்குதுங்க. அதுங்களை பத்தி நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.